அனைவருக்கும் வணக்கம். இது SKS garden. நம்ம இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம்னா, அல்லி செடியை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது அல்லி பிளான்ட்டு இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, இருக்குது நம்மக்கிட்ட. அதாவது இதில் எல்லா கலருமே இருக்குது. அதாவது ஒயிட்டு, பர்பிள் கலரு, வேறு ரெட்டு. அதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து மொட்டோட இருக்கிறனால தான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்ட முடியல பார்த்துக்கிட்டு. அடுத்த இதில் நான் உங்களுக்கு ரெட்டு வந்து நான் வீடியோ போடுறேன். உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் காட்டுற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி இல்லைன்னா வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கிடுங்க. அல்லி பிளான்ட்டும் நம்ம நீங்கள் எப்படி வைக்கணும்னா, ஒரு பெரிய பாட் எடுத்துகிட்டு களிமண் கலந்த மண் கலவை, அப்படி இல்லைன்னா நீங்கள் செம்மண் கலந்ததே நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு அதில் வந்து நீங்கள் வந்து தண்ணியை நிரப்பி அதில் நீங்கள் இந்த நாங்கள் தர்ற அந்த கிழங்க நீங்கள் அப்படி உள்ளே வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இலையோட வேணும்னு கேட்டிங்கன்னா அந்த இலையோடையே கொடுப்போம். மொட்டோட வேணாலும் மொட்டோடனாலும் கொடுக்கலாம். நீங்கள் அப்படி நீங்கள் உள்ளே வச்சிங்கன்னா அது வந்து நீங்கள் வச்சு ஒரு 3 நாள் 4 நாளுக்குள்ளேயே அது தளிர் வந்துடும். அதாவது இதுக்கு வந்து வெயில் வேணும். அதாவது மிதமான வெயிலில் நீங்கள் வச்சாலே போதும். அதுக்காண்டி நீங்கள் ரொம்ப வெயிலில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. மிதமான நீங்கள் வெயிலில் வச்சாலே போதும். அது நல்லா உங்களுக்கு வளர ஆரம்பிச்சிடும். பார்க்க சூப்பராக இருக்கும், அழகாகவும் இருக்கும். இப்போவுமே நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கிடுங்க. இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.